ஆவலுடன் பூமிதனை அன்புடன் புழுதி செய்து மேவவே தினை விதைக்க வெளிப்பட்டனர் குறவர்தாமே.
முருகா.
தன்னன்னாம் தன்னே நானன்னாம் ஓ நானன்னே நானன்னே நானே நானே நன்னாம்.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னன்னா நன்னனா நானே நானே நன்னாம்.
செய்யற் கானகத்திலே தினையை தான் விதைக்க கந்தன் காலாலே துதித்து மனம் களித்தார்.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் நன்று தினை இருகரத்தால் தங்கை மாது தான் எடுத்து தான் கொடுத்து அவர் விதைக்க.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் சொல்லறிய நல்ல தினம்மா அமாவானத்தில் சோமவாரம் சுக்லாபட்சம் மான நேரம்மா.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் விதை விதைக்கும் வெட்டிதானையே சிரசில் வைத்து விளைவு நீளம் ஏதுவென்று தானே மகிழ்ந்தார்.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் பறை அருகே செந்தினையே அவர் விதைக்க வளமுடனே மாரி பெய்து மூளை முளைக்க.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் பயிர் வளர்ந்து மணி பிடித்து நிற்கின்றதை கரடி பன்றி மான் மயில்கள் அழிக்க கண்டார்.
செய்ய தன்னன்னாம் தன்னே நானா ஒரு தன்னனா நன்னனா நன்னே நானே நன்னாம்.
செய்யர் பொறுமுடைய அன்னங்களையே விரட்டி விட்டு ஓநாய் நரி ஊரிக்கு பானம் விட்டார்.
செய்ய தன்னன்னாம்.